நீங்கள் புதுசாக வீடு கட்ட போகிறீங்கன்னா உங்களோட வீட்டுக்கு எந்த மாதிரியான கிச்சன் டிசைன்ஸ் போகலான்ற டவுட்ஸ் அண்ட் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். உங்களோட கிச்சன் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரியான கிச்சன் டிசைன்ஸ் போகலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கிச்சன் ஏரியா ஏழு அடிக்கும் கம்மியாக இருந்தால் நீங்கள் சிங்கிள் வால், அதாவது ஸ்ட்ரெயிட் கிச்சனுக்கு போகலாம். இதில் உங்களுக்கு ஸ்டோரேஜும் கவுண்டர் ஸ்பேஸும் லிமிட்டடாக தாங்க இருக்கும். ஆனால் குக்கிங் ஸ்பேஸ், சிங்க், ஃப்ரிட்ஜ் வைக்கிற எல்லாமே சிங்கிள் லைன்லேயே வந்துடும். உங்களோட கிச்சன் ஏரியா ஏழுலேருந்து பத்து அடிக்கும் கம்மியாக இருந்தால் நீங்கள் பேரலல் கிச்சன் போகலாம். இதோட குக்கிங் கவுண்டர்ஸ் ரெண்டுமே ஃபேஸ் டு ஃபேஸாக இருக்கும். ஒர்க் ட்ரையாங்கிளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களோட கிச்சன் ஏரியா எட்டுக்கு பத்து இல்லை பத்துக்கு பன்னெண்டுன்னு இருந்தால் நீங்கள் எல் ஷேப்டு கிச்சன் போகலாம். இது ஒர்க்கிங் ட்ரையாங்கிளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமைக்கிற இடம், பாத்திரம் கழுவுற இடம், அப்புறம் ஃப்ரிட்ஜ்லேருந்து திங்ஸ் எடுப்பீங்க. இது மூணுமே கனெக்ட் பண்ணுறது தான் ஒர்க்கிங் ட்ரையாங்கிள்னு சொல்லுவோம். இந்த கிச்சன் போகிறப்ப உங்களுக்கு கார்னர் ஸ்பேஸ் கிடைக்கும். அதை நீங்கள் ரொட்டேட்டிங் யூனிட்ஸ் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட கிச்சன் ஏரியா பத்துக்கு பத்துன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் யூ ஷேப்டு கிச்சனுக்கு போகலாம். இதில் உங்களுக்கு மேக்ஸிமமான ஸ்டோரேஜும் கவுண்டர் ஸ்பேஸும் கிடைச்சிரும். இதில் உங்களுக்கு குக்கிங்க்கு, வாஷிங்க்கு, ப்ரிப்பரேஷனுக்கு தனித்தனி ஜோன்ஸாக செப்பரேட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் walkway less than four feet கொடுத்தீங்கன்னா ரொம்பவே கன்ஜஸ்டடாக இருக்கும். உங்களோட கிச்சன் ஏரியா பன்னெண்டுக்கு பதினஞ்சுன்னு இருந்தால் நீங்கள் ஐலாண்ட் கிச்சன் போகலாம். இது ரொம்பவே லார்ஜாகவும் இருக்கும், ஓப்பன் கிச்சனாகவும் செய்யலாம். ஐலாண்ட் கிச்சனில் ஒரு ஐலாண்ட் கவுண்டர் டாப்பை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்காகவும் டைனிங்காகவும் ஹாப் இல்லை சிங்க்குக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோஸை பார்க்க மறக்காமல் SKYi Builders and Developers பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.